ஆடி 18க்கு ஒரு கெடா வெட்டு ஃபங்க்ஷனுக்கு தான் கிளம்பியாச்சு. அண்ட் நம்மளுக்கு 8th மந்த்துமே ஸ்டார்ட் ஆயிருச்சு. நிறைய பேர் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது கெடா வெட்டுக்கு போகக்கூடாது அப்படின்னு கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க. நானும் ஊரில் தெரிஞ்ச பெரியவங்க எல்லார்கிட்டயுமே கேட்டுட்டேன். ஹஸ்பண்ட் வீட்டில் கெடா வெட்ட தான் கூடாது, பட் கெடா வெட்டு ஃபங்க்ஷனுக்குலாம் தாராளமாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து கரூர், என் ஹஸ்பண்டோட கூட பிறந்த அக்கா வீட்டில் தான் கெடா வெட்டியிருந்தாங்க. நாங்கள் அங்கே ரீச் ஆகும்போதே கெடாலாம் வெட்டி ஆல்மோஸ்ட் சமைச்சே முடிச்சுட்டாங்க. சாமி கும்பிட்டு சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. நாட்டுக்கோழி குழம்பு, நாட்டுக்கோழி வறுவல், மட்டன் குழம்பு, வறுவல், ரசம், மோர் அந்த மாதிரிலாம் தான் பண்ணியிருந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு கரெக்டாக உட்காந்தோம். எங்கள் அப்பாவும் மாமனாரும் என்ட்ரி. வந்தாலே ஏதாவது சம்பவத்தோட தான் வருவாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு குடத்தை தூக்கிட்டு வந்திருந்தாங்க. என்னன்னு பார்த்தா ஊர்ல இருந்து ஆத்துல மீன் பிடிச்சி உயிரோட கொண்டு வந்திருக்காங்க. இது ஒரு வாரம் ஆனாலும் சாகாது, நீ பாட்டுக்கு டெய்லியும் ஒன்று ஒன்றா க்ளீன் பண்ணி தினமும் சாப்பிடு அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருந்தாங்க. அவங்களும் சாப்பிட்டு முடிச்சுட்டு திண்டுக்கல் பார்த்து கிளம்பிட்டாங்க. நாங்கள் அப்படியே கோயம்புத்தூர் பார்த்து கிளம்பிட்டோம். அக்கா வந்து மட்டன் குழம்பு, வறுவல் எல்லாமே கொடுத்து விட்டுட்டாங்க. அதனால வந்து தோசை மட்டும் ஊற்றி சாப்பிட்டு டின்னர் முடிச்சிட்டோம். And இன்னைக்கு நான் வியர் பண்ணியிருந்த இந்த பியூட்டிஃபுல்லான silver and gold shade saree பார்த்தீங்கன்னா எஸ்ஜி பொட்டிக் அப்படின்ற இன்ஸ்டா பேஜ்ல இருந்து தான் சென்ட் பண்ணியிருந்தாங்க. குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு. அண்ட் இவங்க கிட்ட இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவ்வளோ ஒரு யூனிக்காகவும் இருக்கு. சாரி லவர்ஸ் கண்டிப்பாக உங்க பேஜை விசிட் பண்ணி பாருங்க. டிஸ்கிரிப்ஷன்ல டீடைல்ஸ் தரேன்.